Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஆடி மாத கடை வெள்ளி பூஜை தான் வந்து பார்க்க போகிறோம். என்னோடய வீட்டில் நான் எப்படி பண்ணியிருக்கேன்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வாரம் வந்து வீட்டில் vilakku poojai பண்ணியிருந்தேன். ஸோ இந்த விளக்கு பூஜையை பற்றி ஃபுல் டீட்டெயில் வந்து நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி Thiru vilakku poojai பற்றி தான் பார்க்க போகிறோம்ல. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஒரு குட்டி ஸ்டோரி நான் சொல்லிடுறேன். Thiru vilakku poojai எப்படி வந்து வந்ததுன்னு சொல்லி, அப்புறம் தான் உங்களுக்கு வந்து புரியும் திருவிளக்கு பூஜைனால எவ்வளோ ஒரு பெனிஃபிட் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி தெரியும், எதனால் பண்ணுறோம் அப்படின்றதும் நமக்கு புரியும். ஸோ அந்த ஸ்டோரி நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சிவன் பார்வதி இருக்காங்களா, ஸோ அவங்கக்கிட்ட இருந்து தான் இந்த திருவிளக்கு பூஜையே வந்து வந்தது. மெயினாக வந்து பார்வதியால் தான் வந்து இந்த திருவிளக்கு பூஜையே வந்தது. பார்வதி என்ன பண்ணியிருக்காங்க, சிவன் கூட ஒரு நாள் கேட்டிருக்காங்க, இந்த ஆண்கள் எல்லாருமே வந்து யாகம் வளர்த்து உங்ககிட்ட வேணுங்கிறத வந்து நான் வாங்கிக்கிறாங்க, ஆனால் இந்த பெண்கள் ஏன் அந்த மாதிரி பண்ண முடியலை, ஸோ அவங்க ஏன் யாகம் வளர்க்க முடியலை, அவங்க வளர்த்தா நமக்கு பண்ண முடியாதுல்ல, அது ஏன் அப்படின்னு சொல்லி ஒரு கொஸ்டின் கேட்டு சிவன் கிட்ட வந்து கேட்டு சண்டை போட்டிருக்காங்க. ஸோ அந்த டைமில் தான் வந்து இல்லை, அது வந்து பெண்கள்னால் வீட்டில் வந்து விளக்கு பொருத்தி சாமி கும்பிட்றது தான், ஆண்கள்னால் யாகம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பார்வதி வந்து கேட்கல. அப்போ வந்து பார்வதி வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கும் இது மாதிரி பெண்களுக்கும் சமமாக இருக்கணும், நான் உங்களில் பாதி தானே, அப்போ அந்த பாதி எனக்கும் வேணும், அதுக்கான உரிமை வேணும்னு சொல்லி கேட்கும்போது தான் அப்போ வந்து சிவன் சொல்லியிருக்காங்க, அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணால் வீட்டில் எதுக்காக விளக்கு பொருத்துகிறோம் நம்ம, அதாவது எல்லா கடவுளுக்கும் வந்து ஒரு ஒளி விளக்காக இருக்கணுங்கிறதுனால தான் அந்த விளக்கு பொருத்துகிறோம். ஆனால் அந்த விளக்குக்கே நீங்கள் பூஜை பண்ணும்போது நமக்கு வந்து அந்த ஆண்கள் பண்ணுற அந்த யாகம் வளர்க்குறாங்களா, ஸோ அதோட பவர் எப்படி கிடைக்குமோ அதுக்கு ஈக்குவலாக இந்த விளக்கு பூஜை பண்ணும்போது உங்களுக்கும் அது கிடைக்கும்னு சொல்லி சிவன் பார்வதி கிட்ட சொல்கிறாங்க. ஸோ அந்த பார்வதியால் நமக்கு கிடைச்ச ஒரு சூப்பரான ஒரு பூஜை தான் இந்த Thiru vilakku poojai. இதை பண்ணுறதுனால நம்ம வீட்டில் எப்படி மாற்றம் நடக்குதுன்றதை நம்ம கண் கூட வந்து பார்க்கலாம். மாதத்தில் ஒரு தடவை வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோலிலையோ இல்லை 6 மணிக்கு அப்போ வந்து பண்ணணும். இது வந்து கண்டிப்பாக வந்து 6 மணிக்கு தான் பண்ணணும், ஈவினிங் நேரத்தில் தான் வந்து பண்ணணும். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு அந்த விளக்கில் பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்வதியும் நடுவில் வந்து நமக்கு லக்ஷ்மியும் அப்புறம் சரஸ்வதி, இப்படி 3 பேருமே அந்த விளக்கில் வந்து இருக்காங்க. நம்ம காமாட்சி விளக்கு வச்சு பண்ணலாம், பட் ரொம்ப இல்லை அப்படின்றவங்க தான் அதை வச்சு பண்ணணும். பட் எல்லாருக்கிட்டேயுமே வந்து குத்து விளக்கு கண்டிப்பாக இருக்கும், அது குத்து விளக்கு வச்சு தான் வந்து பண்ணணும் அந்த பூஜை, திருவிளக்கு பூஜை வந்து. ஸோ இன்றைக்கி என்னோடய வீட்டில் நான் எப்படி பண்ணேன்றதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். நீங்களும் வந்து இந்த தடவை இல்லை, ஆடி மாதம்னு இல்லை, மாதம் மாதம் வந்து ஏதாவது ஒரு தேதியில் ஒரு கிழமையில வந்து வச்சு பண்ணுங்கள். வெள்ளிக்கிழமை அதுவும் சுக்கிரஹோரையில் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த திருவிளக்கு பூஜையை பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் பண்ணும்போது ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும். இது வந்து கோயில்லையும் பண்ணுவாங்கள்ல. ஸோ கோயிலில் போய் பண்ணுறதை விட நம்ம வீட்டில் வச்சு பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. அந்த வீட்டில் எப்படி நம்ம சொல்லியிருந்தோம்ல, ஸோ யாகம் வளர்த்த மாதிரி, யாகம் வந்து வீட்டில் வளர்க்குறது நல்லதா இல்லை கோயிலில் வளர்க்குறது நல்லதா யோசிச்சு பாருங்கள். நமக்காக நம்ம வீட்டுக்காக நம்ம கும்பிடும்போது நம்ம வீட்டில் வச்சு திருவிளக்கு பூஜை வந்து பண்ணுறது நல்லது. அதில் 108 போற்றி தான் இருக்கும். ஸோ அதை மட்டும் சொல்லிவிட்டு ஒரு திருவிளக்கு பாடல் பாடிட்டு நம்ம வந்து ஆரம்பித்தா போதும். ஸோ இது பண்ணுறது வந்து அரை மணி நேரம் தான் ஆகும். அது நம்ம குடும்பத்துக்காக நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுறதுல ஒன்றும் தப்பு இல்லைல்ல. ஸோ வீட்டிலே வந்து பண்ணலாம். கோயிலில் போய் பண்ணுறவங்களுக்கு நல்லது தான், ஒன்றும் தப்பாக நான் சொல்லலை. பட் வீட்டில் பண்ணால் ரொம்ப நல்லது. எந்த ஒரு பூஜையும் நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி இல்லை இல்லைன்னு சொல்லிகிட்டு இருக்கோம்ல. ஸோ அதை வந்து வீட்டில் பூஜை பண்ணால் கண்டிப்பாக அந்த பாசிட்டிவ் எனர்ஜி வரும், நமக்கே ஒரு குட் ஃபீலாக இருக்கும். ஸோ இன்றைக்கும் வந்து என்னோடய வீட்டில் தான் வந்து பண்ணியிருந்தேன். என்னால் கோயிலெல்லாம் போய் பண்ண முடியாதுன்றதுனால இல்லை, இங்கேயுமே தமிழ் கோயிலில் வந்து பண்ணுறாங்க திருவிளக்கு பூஜைலாம். கோயில்லையும் போய் ஒரு தடவையாவது பண்ணுங்க. பட் நானும் பண்ணணும்னு ஆசை தான். ஒரு தடவை போய் பண்ணுவேன். அப்போ நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இது வரைக்கும் ஆச்சு எனக்கு கோயிலில் போய் நான் பண்ணதே இல்லை. எனக்கு அந்த மாதிரி ஒரு சான்ஸ் கிடைக்கல. பாம்பேயில் இருந்தப்போ எனக்கு சான்ஸ் கிடச்சிது. பட் எனக்குமே வீட்டிலேருந்து பண்ணி பழகிட்டேன்னா, ஸோ அதனால் வீட்டிலேயே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஃபஸ்ட்டு பண்ணலான்னு சொல்லலாம். ஸோ நமக்கு வந்து இந்த பலகை இருக்குது பார்த்திங்களா. ஸோ இந்த பலகையை ஃபஸ்ட்டு போட்டுடணும். ஸோ அதுக்கப்புறமா அது மேலே வந்து கோலம் போட்டுட்டு ஒரு தாம்பூலம் வச்சு அந்த தாம்பூலத்தில் வந்து நம்ம அரிசி இருக்குல்ல, பச்சரிசி, அதை நல்லா பரப்பி அது மேலே வந்து நம்ம குத்து விளக்க வைக்கணும். ஸோ நம்ம குத்து விளக்கு வைக்கிற இடத்துல தான் அந்த பச்சரிசி வந்து நம்ம வைக்கிறோம். எதுக்காக இந்த மணப்பலகை போட்டு வைக்கிறோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மணப்பலகை வந்து நம்ம கடவுள் வந்து உட்கார்ற அந்த கால் வைக்கிற இடம், உட்கார்ற இடம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. நீங்கள் கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், கடவுள் வந்து இப்படி நிற்கிறாங்க இல்லை உட்கார்றாங்கன்னா ஒரு திண்டு மாதிரி இருக்கும். ஸோ அது மேலே தான் வந்து கடவுள் நிற்பாங்க. அவங்களோட பீடம்னு சொல்லுவாங்க, சக்தி பீடம், அந்த மாதிரி பீடம் இருக்குது பார்த்தீங்களா. அதில் தான் அவங்களோட அந்த கால் வச்சு நிற்கிற மாதிரியும் சரி, உட்கார்ந்துருந்தா அந்த கால் வைக்கிற இடமும் சரி, அந்த மாதிரி ஒரு பீடம் மேலே தான் இருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து அந்த மணப்பலகை போட்டு அதில் வந்து நம்ம எந்த பூஜை பண்ணணுன்னாலும் சரி, சிலைகளோ படங்களோ வச்சு பூஜை பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து தாம்பூலத்தில் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அப்புறம் வந்து அர்ச்சனைக்கு பார்த்திங்கன்னா அரிசியும் மஞ்சளும் கலந்து வச்சுருக்கேன். அப்புறம் குங்குமம், அப்புறம் மஞ்சள், அப்புறம் வந்து பூவு, இதெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ண போகிறேன். ஒவ்வொரு போற்றிக்கும் ஒவ்வொன்றும் வந்து நம்ம பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சிடணும், அப்புறம் வந்து குலதெய்வம், அப்புறம் வந்து திருவிளக்கு பூஜை பண்ண ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வந்து விநாயகரை வந்து நம்ம வணங்கி பூஜை பண்ண ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம குலதெய்வத்தையும் வேண்டிட்டு அவங்களுக்கு பூஜை பண்ணிட்டு வீட்டில் இருக்க எல்லா சாமிக்கும் பூஜை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம திருவிளக்கை வந்து பூஜை பண்ண ஆரம்பிக்கலாம்.
ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்கில் வந்து விளக்க டக்குன்னு பொருத்திடக்கூடாது. ஃபஸ்ட்டு பிள்ளையாரை சாமி கும்பிட்டுட்டு, அப்புறம் வந்து குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் வந்து விளக்குல வந்து எழுந்தருளி இருக்காங்கல்ல நம்ம பார்வதி, லக்ஷ்மி, சரஸ்வதி, அவங்க எல்லாருக்கிட்டேயும் வந்து நம்மளோட வேண்டுதல்லாம் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து விளக்கு பொருத்தணும். என்கிட்ட வந்து குத்து விளக்கு இல்லை, ஸோ இந்த விளக்கு தான் இருக்குது. சரி, காமாட்சி விளக்கு இல்லாமல் இந்த மாதிரி விளக்கு கூட வச்சு பண்ணலாம். அதனால் இந்த விளக்கு வச்சு பண்ணுறேன். பெரிய விளக்கு குத்து விளக்கு வச்சு பண்ணுறவங்க எல்லா சைடும் வந்து முகம் இருக்கும்ல, அது எல்லாத்துக்குமே தீபம் ஏற்றிடுங்க. இதில் வந்து அந்த மாதிரி ஏற்ற அந்த சான்சஸ் இல்லை, அதனால வந்து ஒன் சைடு மட்டும் நான் வச்சு பொருத்தி சாமி கும்பிட்டுட்ருக்கேன். அப்புறம் விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் அகர்வத்தி பொருத்திட்டு நம்ம 108 போற்றி சொல்லணும். அந்த 108 போற்றியும் ஒரு தடவை மஞ்சள், ஒரு தடவை வந்து குங்குமம், ஒரு தடவை அக்ஷனா, ஒரு தடவை பூ, இந்த மாதிரி மாற்றி மாற்றி சொல்லலாம். அப்புறம் வந்து மேலே பார்வதி இருக்காங்களா, ஸோ நான் அந்த பூ வச்சுருக்கேன்னா அந்த இடத்துல வந்து பார்வதி, அப்புறம் நடுவில் வந்து லக்ஷ்மி, சரஸ்வதி அப்படி சொல்லிட்டு அவங்க 3 பேத்துக்கும் சொல்லிட்டு போற்றி சொல்லிட்டு அப்புறம் வந்து கீழே வச்சு அப்புறம் தீப தூப ஆராதனை எல்லாமே காமிக்கணும். இந்த மாதிரி 108 போற்றி சொல்லணும். அப்புறம் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச திருவிளக்கு பாட்டு அந்த மாதிரி படிக்கலாம். அப்புறம் வந்து ஸ்லோகம் சொல்லிட்டு நம்ம பூஜை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த பூஜை பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, ஆமாம் சம் சேஞ்சஸ் வந்து லைஃப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஒரு தேவியை வந்து தனியாக நம்ம கும்பிடுறதுக்கும் முப்பெரும் தேவியை நம்ம ஒரே இதாக வந்து கும்பிடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஸோ அதுதான் இந்த விளக்கு பூஜையோட ஸ்பெஷல். ஸோ இன்னும் வந்து இனி வர அந்த ஆடி மாதம்னு இல்லாமல் ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமை மாதத்தில் வந்து கண்டிப்பாக அந்த பூஜை வந்து எடுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பூஜையை வந்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வெளியில் போய் பார்த்தா நல்லா இருட்டிருச்சு, நல்லா மழையும் பெஞ்சிட்டே இருந்தது. பசங்களை வேற காணோம். எட்டி பார்த்தா கீழே சவுண்டு கேட்குதேன்னு எட்டி பார்த்தேன், அங்கே கீழே விளையாண்டுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களையும் கூப்பிட்டுட்டு பிரசாதம் கொடுத்துட்டு என்னோடய பூஜையும் வந்து நிறைவு பண்ணிட்டேன். இது வந்து இந்த பூஜை முடிஞ்சதுக்கப்புறம் யாராவது பக்கத்து வீட்டில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ யாரோ ஒருத்தங்க இருப்பாங்கள்ல, ஸோ அவங்கக்கிட்ட வந்து ஒரு ப்ளவுஸு, அப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் விளக்கு முன்னாடியே வச்சு பூஜை பண்ணிவிட்டு அவங்களுக்கும் கொடுத்துருங்க. அது இன்னும் கொஞ்சம் விசேஷம்தான். இவ்வளோ பலன்கள் இருக்க இந்த திருவிளக்கு பூஜையை மாதத்தில் ஒரு நாள் நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக பண்ணுங்கள். அண்ட் எல்லா சக்ஸஸும் உங்களுக்கும் கிடைக்கணும்னு நானும் ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் தானே போகிற போக்கில் தட்டி விட்டுட்டு போங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Till bye.